மார்கழி மாதம் பௌர்ணமியோடு திருவாதிரை நட்சத்திரம் கூடி வரும் நாளன்று திருவாதிரை திருவிழா ஆருத்ரா தரிசனம் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஆருத்ரா என்ற வடமொழி சொல் தமிழில் ஆதிரை என்று அழைக்கப்படுகிறது. அதோடு திரு என்ற அடைமொழி சேர்ந்து திருவாதிரை என்று சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். திருவாதிரை அன்று நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறும். இன்று நள்ளிரவு முதல் அபிஷேகங்கள் நடராஜ பெருமானுக்கு நடக்க துவங்கும். அப்படிப்பட்ட இந்த புனிதமான நாள் இன்றோ நாளையோ ஒரு முறையாவது ஸ்தோத்திரத்தையும் ஆருத்ரா தரிசன புராண மகிமையும் ஒரு முறை கேட்க வேண்டும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எப்பேற்பட்ட தோஷமும் எப்பேற்பட்ட பாவமும் நீங்கி புண்ணிய பலன்களை தர வல்லது இந்த ஸ்தோத்திரம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம். முதல்ல இதனுடைய மகிமையை தெரிஞ்சுக்கலாம். பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரமபதநாதனாம் ஸ்ரீ மகாவிஷ்ணு திடீரென்று மகிழ்ச்சியில் திளைத்திருந்தார். இதை கண்ட ஆதிசேஷன் தங்களது ஆனந்தத்திற்கு காரணம் என்ன என்று கேட்க, நாராயணரோ ஆடல் வல்லான் சிவபெருமான் திருவாதிரை நாளன்று நடராஜராக ஆடிய திருத்தாண்டவமே தனது மகிழ்ச்சிக்கு காரணம் என்றார். நாராயணரையே மகிழ்ச்சியில் ஆழ்த்திய சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை காண ஆதிசேஷனுக்கு ஆவல் அதிகமாகியது. தன்னுடைய ஆசையை பரமபதநாதனிடம் சொல்ல அவரோ ஆதிசேஷனுக்கு ஆசி அளித்து அனுப்பினார். பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார் ஆதிசேஷன். ஆதிசேஷன் பாதி முனிவராகவும் பாதி பாம்பாகவும் உருகொண்டு பூலோகத்தில் தவம் இருந்தார். பல ஆண்டுகளாக தவம் செய்து தவம் நிறைவு பெறும் காலம் வந்தது. இவ்வாறு தவம் செய்து கொண்டிருக்கையில் பதஞ்சலி முனிவர் முன்பு எம்பிரான் சிவபெருமான் தோன்றி திருக்காட்சி அளித்தார். அவரை நமஸ்காரம் செய்து வணங்கினார் பதஞ்சலி முனிவர். சிவபெருமான் அவரிடம், நீ என்னை தவம் செய்த நோக்கம் போலவே வியாக்ரபாதரும் என்னை நோக்கி தவம் செய்து காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இருவரும் தில்லை வருவீர்களாக, உங்களுக்கு யாம் திருத்தாண்டவ திருக்காட்சியை காட்டி அருளுவோம் என்று கூறிவிட்டு மறைந்தார். பதஞ்சலி மற்றும் வியாக்கிரபாத முனிவர் இருவரும் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலுக்கு வந்து சேர்ந்தார்கள். இந்த உலகமானது நிலம், நீர், காற்று, ஆகாயம் மற்றும் நெருப்புகளால் ஆனது. அவை அனைத்துக்கும் ஆதாரமாக இருப்பது எம்பிரான் சிவபெருமானின் ஆனந்த நடனம்தான். இறைவன் அசைவதால் தான் உலகமே அசைகிறது. நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே என்பதை போல எம்பிரானின் நடனம்தான் உலகை வாழ்விக்கிறது. நடராஜரின் நடனம் மட்டும் மொத்தம் நூற்றி எட்டு. இதில் சிவபெருமான் மட்டும் தனித்து ஆடியது நாற்பத்தி எட்டு. அங்கு இரண்டு முனிவர்களும் எம்பிரான் சிவபெருமானின் நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு மகிழ்ந்தார்கள். மார்கழி திருவாதிரை நாளான அன்று சிவபெருமான் ஆடல் வல்லான் நடராஜரின் தரிசனத்தை கண்டால் தீராத நோய்களும் பாவங்களும் விலகும். தில்லையில் சிவபெருமானின் நடனத்தை பார்க்க முக்தி கிடைக்கும். சேந்தனான் என்பவர் ஒரு விறகு வெட்டி. அவர் சிதம்பரம் அருகேயுள்ள ஒரு ஊரில் வாழ்ந்து வந்தார். அவர் சிறந்த சிவபக்தர். தினமும் ஒரு சிவன் அடியாருக்காவது உணவளித்து விட்டு பிறகு தான் உண்ணுவது சேந்தனாரின் கடமையாக இருந்தது. சேந்தனாரின் பக்தியை உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். ஒரு நாள் மழை பெய்தது. அதனால் விறகு விற்க முடியவில்லை. விறகு விற்றால் தான் அரிசி வாங்குவதற்கு பணம் கிடைக்கும். எனவே அவரால் அன்று சமையல் செய்ய முடியவில்லை. மாறாக அரிசியை பொடித்து மாவாக்கி அதில் களி செய்து சிவனடியார் யாரேனும் வருவார்களா என்று எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் யாரும் தென்படவே இல்லை. மனம் நொந்தவரின் வீட்டில் சிவபெருமான் சிவனடியார் வேடம் பூண்டு சேந்தனாரின் வீட்டிற்கு சென்றார். சேந்தனாரிடம் உண்ண உணவு ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார். அவரோ அகமகிழ்ந்து களியை அவருக்கு அன்போடு அளித்தார். அதை அன்போடு மனமகிழ்ந்து ஏற்றுக்கொண்டார் சிவபெருமான். எஞ்சியிருந்த களியை எனக்கு அடுத்த வேளை உணவிற்கு தருவாயா என்று சேந்தனாரிடம் கேட்டு வாங்கி கொண்டார் சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமான். அன்று இரவில் சிதம்பரத்தில் உள்ள அரசனின் கனவில் சிவபெருமான் காட்சி கொடுத்தார். சேந்தனார் என்ற பக்தனின் அன்புக்கு கட்டுப்பட்டு தான் சேந்தனார் வீட்டில் களி உண்ட செய்தியை கூறினார். மறுநாள் அதிகாலை வழக்கம் போல் தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரம் கோவிலின் கருவறையை திறந்தார்கள். அப்பொழுது எம்பிரானை சுற்றி களிச்சிதறல்கள் இருப்பதை கண்டார்கள். இது என்ன அதிசயம் என்று வியந்தார்கள். உடனே அரசருக்கு செய்தியை தெரிவித்தார்கள். இதை கேட்ட அரசன் நேற்று இரவு தான் கண்ட கனவை நினைத்து மகிழ்ந்தான். அப்பொழுது சிதம்பரத்தில் தேர் திருவிழா நடந்து கொண்டிருந்தது. அரசன் உட்பட அனைவரும் அங்கு இருந்தார்கள். சேந்தனாரும் அந்த தேர் திரு திருவிழாவிற்கு வந்திருந்தார். அரசர் மற்றும் அனைவரும் எம்பிரான் சிவபெருமானை தேரில் அமர்த்தி தேர்வடம் பிடித்தார்கள். தேர் நகரவே இல்லை. மழை காரணமாக சேற்றில் சிக்கி தேர் அசையாமலும் இருந்தது. மன்னன் மக்கள் அனைவரும் மனம் வருந்தினார்கள். அப்பொழுது ஓர் அசரீரி கேட்டது. சேந்தா, நீ பல்லாண்டு பாடு என்று அசரீரி கேட்டது. சேந்தனாரோ ஒன்றுமே அறிந்திராத யான் எப்படி பல்லாண்டு பாடுவேன் என்று எம்பெருமானை வணங்கி தொழுது நின்றார். எம்பிரானோ யாம் உனக்கு அருள் புரிவோம் என்று அருள் புரிந்தார். அப்பொழுது சேந்தனார் மன்னுகதில்லை என்று தொடங்கி பல்லாண்டு கூறுதுமே என்று முடித்து பதிமூன்று பாடல்கள் எம்பிரானை வாழ்த்தி வணங்கி பாடினார். உடனே தேர் அசைந்தது. அரசரும் சிவனடியார்களும் சேந்தனாரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார்கள். சேந்தனாரோ அரசன் அடியவனின் காலில் விழ வேண்டாம் என்று தயங்கி கூற, அரசரோ நடராஜ பெருமானே தங்களின் வீட்டிற்கு களி உண்ண வந்தார் என்றார். அதை கேட்ட சேந்தனார் எம்பிரான் அடியவர்கள் மீது வைத்திருந்த கருணையை எண்ணி இந்த அடியனின் வீட்டிற்கும் வந்ததை நினைத்து பரவசம் அடைந்தார். இதன் காரணமாகவே திருவாதிரை அன்று களி உண்ண வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அன்றைய தினத்தில் ஆடல் வல்லானின் அனைத்து திருத்தலங்களிலும் களி படைக்கப்படுகிறது. அதனால்தான் திருவாதிரை அன்று ஒருவாய் களி பழமொழி வந்தது. ஆதிரை முதல்வனுக்கு களி செய்து வணங்கி அவரின் திருவடியை அடைவோமாக. அப்படிப்பட்ட நாளைய தினமோ இன்றைய தினமோ நாம் கேட்க வேண்டிய சிவ பஞ்சாட்சர நட்சத்திர மாலா ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ சிவ பஞ்சாட்சர நட்சத்திர மாலா ஸ்தோத்திரம். ஸ்ரீமதாத்மனே குணைக சிந்தவே நம சிவாய. தாமலேஷ தூதகோக பந்தவே நம சிவாய. நாம சோசிதான மத்ப பாந்தவே நம சிவாய. பாமரேதர பிரதான பந்தவே நம சிவாய.
காலபீத விப்ரபால பாலதே நம சிவாய. சூலபின்ன துஷ்டதக்ஷ பாலதே நம சிவாய. மூலகாரணாய கால காலதே நம சிவாய. பாலயாதுநாதயால வாலதே நம சிவாய. இஷ்டவஸ்து முக்கியதான ஹேதவே நம சிவாய. துஷ்டதைத்யவம்சதூமகேதவே நம சிவாய. சிருஷ்டிரக்ஷணாய தர்ம சேதவே நம சிவாய. அஷ்டமூர்த்தயே விருசேந்திர கேதவே நம சிவாய. ஆபதத்ரிபேதடங்க ஹஸ்ததே நம சிவாய. பாபஹாரி திவ்ய சிந்து மஸ்ததே நம சிவாய. பாபதாரிணே லசன்ன மஸ்ததே நம சிவாய. சாபதோஷகண்டன பிரசஸ்ததே நம சிவாய. व्योमकेश दिव्य भव्य रूपते नमः शिवाय. हेममेदिनीधरेन्द्र चापते नमः शिवाय. नाम मात्र दग्ध सर्व पापते नमः शिवाय. कामनैकदान कृद्दुरापते नमः शिवाय. ब्रह्ममस्तकावली निबद्धते नमः शिवाय. दिग्गेन्द्रकुण्डल प्रसिद्धते नमः शिवाय. ब्रह्मणे प्रणीत वेद पद्धते नमः शिवाय. जिम्मकालदेगदत्त पद्धते नमः शिवाय. कामनाशनाय शुद्ध कर्मणे नमः शिवाय. सामगानजायमान शर्मणे नमः शिवाय नमः शिवाय. हेमकान्तिचाकचक्यवर्मणे नमः शिवाय. सामजासुराङ्गल लब्ध चर्मणे नमः शिवाय. जन्म मृत्युघोर दुःख हारिणे नमः शिवाय. चिन्मयैकरूपदेहधारिणे नमः शिवाय. मन्मथोरतावपूर्तिकारिणे नमः शिवाय. सन्मनोगताय कामवैरिणे नमः शिवाय. यक्षराजबन्धवेदयालवे नमः शिवाय. दक्षपाणिशोभिकाञ्चनालवे नमः शिवाय. पक्षिराजवागर्गच्छयालवे नमः शिवाय. अक्षिपालवेदपूततालवे नमः शिवाय. दक्षहस्तनिष्ठजातवेदसे नमः शिवाय. अक्षरात्मने नमः विडौजसे नमः शिवाय. दीक्षितप्रकाशितात्मतेजसे नमः शिवाय.
உக்ஷராஜவாகதே சதாம் கதே நம சிவாய. ராஜதாச்சலேந்திரசானுவாசினே நம சிவாய. ராஜமான நித்யமந்தஹாசினே நம சிவாய. ராஜகோரகாவதம் சபாசினே நம சிவாய. ராஜராஜமித்ரதா பிரகாசினே நம சிவாய. தீனமானவாளிகாமதேனவே நம சிவாய. சூனபானதாககிருத்கிருஷாணவே நம சிவாய. ஸ்வானுராகபக்தரத்னசாணவே நம சிவாய. தானவாந்தகாரச்சண்ட பாணவே நம சிவாய. சர்வமங்களகுச்சாக்ரசாயினே நம சிவாய. சர்வதேவதாகணாதிசாயினே நம சிவாய. பூர்வதேவநாச சம்விதாயினே நம சிவாய. சர்வமன்மனோஜபங்கதாயினே நம சிவாய. ஸ்தோகபக்திதோபி பக்தபோஷினே நம சிவாய. மாகரந்தசாரவர்ஷி பாசினே நம சிவாய. ஏகபில்வதானதோபி தோஷினே நம சிவாய. நைகஜன்ம பாபஜால சோஷினே நம சிவாய. சர்வஜீவரக்ஷணைகசீலினே நம சிவாய. பார்வதி பிரியாய பக்த பாலினே நம சிவாய. துர்விதக்த தைத்ய சைன்யதாரிணே நம சிவாய. சர்வரீசதாரிணே கபாலினே நம சிவாய. பாகி மாமு மாமனோஜ்ஞ தேகதே நம சிவாய. தேகி மே வரம் சிதாத்ரிகேகதே நம சிவாய. மோகிதர்ஷிகாமினி சமூகதே நம சிவாய. ஸ்வேகித பிரசன்ன காம தோகதே நம சிவாய. மங்களப்பிரதாய கோதுரங்கதே நம சிவாய. கங்கயாதரங்கிதோத்தமாங்கதே நம சிவாய. சங்கர பிரவருத்த வைரி பங்கதே நம சிவாய. அங்கஜாரயே கரே குரங்கதே நம சிவாய. ஈகிதக்ஷண பிரதான ஹேதவே நம சிவாய. ஆயிதாக்னிபாலகோக்ஷகேதவே நம சிவாய. தேககாந்தி தூதரௌப்ய தாத்தவே நம சிவாய. ஏகதுக்க புஞ்ச தூமகேதவே நம சிவாய. ந சத்கிருபா கடாட்சதே நம சிவாய. தக்ஷ சப்ததந்துநாச தக்ஷதே நம சிவாய. ரிக்ஷராஜ பானுபாவகாட்சதே நம சிவாய. ரக்ஷ மாம் பிரபன்ன மாத்திர ரக்ஷதே நம சிவாய.
யங்குபாணயே சிவங்கராய தே நம சிவாய. சங்கடாப்திதீர்ண கிங்கராய தே நம சிவாய. பங்கபீசிதாபயங்கராய தே நம சிவாய. பங்கஜாசனாய சங்கராய தே நம சிவாய. கர்மபாசநாசநீலகண்டதே நம சிவாய. சர்மதாய நர்யபஸ்ம கண்டதே நம சிவாய. நிர்மம சிமேவிதோபகண்டதே நம சிவாய. குர்மகேன தீர்ணமத்விகுண்டதே நம சிவாய. விஷ்டபாதிபாய நம்ர விஷ்ணவே நம சிவாய. சிஷ்டவிப்ரஹృத்குஹாச்சரிஷ்ணவே நம சிவாய. இஷ்டவஸ்து நித்யதுஷ்டஜிஷ்ணவே நம சிவாய. கஷ்டநாசனாய லோகஜிஷ்ணவே நம சிவாய. அப்ரமேய திவ்ய சுப்ரபாவதே நம சிவாய. சத்பிரபன்னரக்ஷண ஸ்வபாவதே நம சிவாய. ஸ்வப்பிரகாச நிஸ்துலானுபாவதே நம சிவாய. விப்ரடிம்பதர்சிதாத்ர பாவதே நம சிவாய. சேவகாய மே மிருட பிரசீததே நம சிவாய. பாவலப்யதாவக பிரசாததே நம சிவாய. பாவகாட்சதேவ பூஜ்ய பாததே நம சிவாய. பாவதாங்கிரி பக்ததத்த மோததே நம சிவாய. புக்தி முக்தி திவ்ய போகதாயினே நம சிவாய. சக்தி கல்பித பிரபஞ்ச பாகினே நம சிவாய. பக்த சங்கடாபஹார யோகினே நம சிவாய. யுக்த சன்மன சரோஜ யோகினே நம சிவாய. அந்தகாந்தகாய பாபஹாரிணே நம சிவாய. சந்தமாய தந்தி சர்மதாரிணே நம சிவாய. சந்ததாசிரிதவ்யதாதாரிணே நம சிவாய. ஜந்து ஜாத நித்ய சௌக்கியகாரிணே நம சிவாய. சூடினே நமோ நம கபாலினே நம சிவாய. பாலினே விரிஞ்சி முண்ட மாலினே நம சிவாய. லீலினே விசேஷருண்ட மாலினே நம சிவாய. சீலினே நம பிரபுண்யசாலினே நம சிவாய. சிவபஞ்சாட்சர முத்ராம் சதுஷ்பதோல்லச பிரபத்யமணிகடிதாம் நக்ஷத்ரமாலிகாமிக தததுபகண்டம் நரோ பவேத் சோமஹ. இதி ஸ்ரீமத் சங்கராச்சாரியகிருதம் ஸ்ரீ சிவ பஞ்சாட்சர நக்ஷத்ரமாலா ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.
ரொம்ப அற்புதமானது. இன்றும் நாளையும் அல்லது இன்றோ நாளையோ ஒரு முறையாவது கேளுங்கள். நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும். தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹரசங்கர மகாபெரியவா போற்றி.